வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025 ராகு பெயர்ச்சியில் விருச்சிக ராசியின் பலன்கள் மற்றும் அவரின் ஜாதக பரிகாரங்கள் பற்றி பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் வருகின்ற மே 18, 2025 அன்று மாலை 5:08 நேரத்திற்கு சனி பகவான் கட்டுப்பாட்டில் அல்லது ஆளுகையில் உள்ள கும்பராசியில் பயிற்சியாகி தனது பயணத்தை தொடர்கிறார். ராகுவின் சஞ்சாரம் என்பது ஒரு ராசியில் பொதுவாக 18 மாதங்கள் நீடிக்கும், அதாவது 1.5 மாதங்கள். அதுபோல் கும்பராசியிலும் அவர் 1.5 வருடங்கள் நீடிப்பார் என்று தெரிகிறது. விருச்சிக ராசியின் பலன்கள். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசி மக்களுக்கு மிகவும் இந்த சஞ்சரிப்பு, ராகு பகவானின் சஞ்சாரம் பயணம் என்பது பயனுள்ளதாக இருக்கும் என்று அதிகமாக கருத முடியாது. காரணம், இந்த ராகுவின் போக்குவரத்தின் விளைவுகள் மூலம் விருச்சிக ராசி மக்களுடைய குடும்ப வாழ்க்கையில், பொதுநல வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும் சூழல் இருக்கிறது. மற்றும் குடும்பத்தில் பரஸ்பர நல்லிணக்கம், தொழிலில் ஒரு புரிந்துணர்வு இல்லாமை மற்றும் அன்பின் அறிவின் உணர்வில் சரிவு உருவாகும் என்று கணிக்க முடிகிறது. இதனால் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே தொழிலிலும் சக தோழர்களுடனும் உள்ள உறவின் தூரத்தை விரிவுபடுத்தும் சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக தங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் இருக்க வேண்டும். ஆகையால் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் உறவுகளையும் தங்கள் தொழில் முறைகளையும் நீங்கள் நலமாக மிகவும் மிகவும் கண்காணித்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே நேரத்தில் நீங்கள் வாடகை வீட்டில் வசிப்பீர்களானால் நீங்கள் நல்லதொரு மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். இருப்பினும் சொந்த வீடுகளை வைத்திருக்கும் மக்கள் அல்லது சொந்த வீடுகளில் வசிக்கும் மக்கள் தங்கள் குடும்பங்களை விட்டு சிறிது தூரம் சென்று வெளியே தங்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. சிலருக்கு அது உருவாகும் நிலையில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் விருச்சிக ராசி மக்களின் வேலை காரணமாக சிலருக்கு வீட்டில் வசிக்க முடியாத நிலையில் வெளியில் வசிப்பார்கள். மற்றும் நீங்கள் உங்கள் வேலையின் காரணமாக அங்கும் இங்கும் பல்வேறு விதமான பணிகளில் நீங்கள் அதிகமான போக்குவரத்தில் அதிக கவனமுடன் ஈடுபட்டிருப்பீர்கள்.
இதனால் வீட்டிற்கும் உங்களுக்கும் இடைவெளி ஏற்படுவதற்கு சகஜமான ஒன்றாக இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களுக்கு தங்களின் தகவல் தொழில்நுட்பத்தில் பணிபுரிவது மிகுந்த நன்மை பயக்கும் என்று தெரிகிறது. சில விருச்சிக ராசி மக்களுக்கு இவர்கள் முன்பு செய்த மற்றும் தொழிலில் கமிஷன் வாங்கி வேலை செய்யும் வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அதனால் நல்லதொரு லாபத்தை அறுவடை செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த ராகு பயிற்சி 2025 விருச்சிக ராசி மக்களுக்கு மார்பு தொற்று மற்றும் நெஞ்சக தொற்று போன்ற பிற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக உங்கள் உணவுகளிலும் செயல்பாடுகளிலும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ராகு பகவானின் இந்த மே மாத பயிற்சியின் பயணத்தின் பலனாக விருச்சிக ராசி மக்கள் தங்கள் குடும்பத்தில் தேவையின்றி அதிகமாக தலையிடுவதை தவிர்த்து அனைவரின் கருத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களின் தேவைகளில் அதிக கவனம் சென்று அவர்களின் மனம் சார்ந்து நீங்கள் இணங்க செயல்பட வேண்டும் என்பதை மற்றும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை கருப்பு நிறமுள்ள திருநாய்களுக்கும் கருப்பு பசுக்களுக்கும் உணவு கொடுங்கள். முக்கியமான நேரங்களில் கருப்பு ஆடைகளை அணிந்து வெளியில் செல்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். பொதுவான தகவல்கள் என்ற முறையில் பார்க்கும்பொழுது 2025 ராகு பயிற்சியை பொறுத்தவரை ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி அன்று கும்பராசியில் நுழைகிறார். கேது பகவான் சிம்மராசியில் நுழைகிறார். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் அவர் அங்கேயே தன் பயணத்தில் இருப்பார். ராகு பகவானின் பரவானத்தால் ஜாதகர் ஒருவரின் ஆளுகையில் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை தூண்டி ராகு பகவான் செயல்பட வைப்பார். இதனால் ராகு மக்கள் சில நேரங்களில் பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செயல்பட வைப்பார். அவர் செயல்படுவார்கள். இது ராகுவின் தூண்டுதலால் நடக்கிறது என்பதை உணர வேண்டும். இதனால் ஜாதகர்கள் இரத்த சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் சார்ந்த கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், பெண்களால் விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை நோய், காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலுக்கு மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களை சந்திக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது என்பதால் சற்று பொறுமையுடன் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று பொதுவாக எல்லா ராசி மக்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.